அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு ஜுசுவினுடைய முக்கிய சாராம்ச விஷயங்கள் குறித்து அறிந்து கொள்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படுகிறது. நிகழ்ச்சியின் நிறைவுக்கு பின்பாக நேயர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான முறையிலே பதில் சொல்கின்ற நேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உண்டான தக்க சன்மானம் வழங்கப்படும் என்பதை துவக்கத்திலேயே தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம். இந்த நாளிலே 27ஆம் ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜுசுவிலே சூரத்து தாரியாத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நிறைவு பகுதி, சூரத்து தூர், சூரத்துல் நஜும், சூரத்துல் கமர், சூரத்துல் ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா ஆகிய அத்தியாயத்தினுடைய முழுமை பகுதியும், சூரத்துல் ஹதீது என்ற அத்தியாயத்தினுடைய துவக்க பகுதியும் இந்த ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. சுமார் 7 சூறாக்களை முழுமையாக, 2 சூறாக்களை குறைவாக உள்ளடக்கி மொத்தம் 7 சூறாக்களோடு தொடர்புள்ள ஜுசுவாக இந்த ஜுசு அமையப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவை துவங்குகின்ற போது கால ஃபமா ஹத்புக்கும் ஐயுஹல் முர்சலூன் என்று துவங்குகின்றான். இந்த ஜுசுவிலே ஒரு அத்தியாயத்திற்கு தூர் என்ற பெயரால் அழைக்கின்றான். பொதுவாக தூர் என்றால் மலை என்று சொல்லப்படும். அரபு நாட்டு மக்கள் மரங்கள் இருக்கக்கூடிய மலைகளுக்கு தூர் என்று சொல்வார்கள். மரங்கள் இல்லாமல் பாறைகளால் சூழப்பட்டிருக்கக்கூடிய மலைகளுக்கு ஜபல் என்று சொல்வார்கள். இங்கே அல்லாஹு தாலா தூர் மரங்களால் சூழப்பட்ட மலை என்ற அடிப்படையிலே குறிப்பிடுகின்றான். இந்த அத்தியாயத்துடைய துவக்கத்திலே தூர் மலையின் மீது சத்தியமாக, ஒத்தூர் தூர் மலையின் மீது சத்தியமாக, கிதாபிம் மஸ்தூர் ஃபீ ரக்கிம் மன்ஷூர், திறந்த ஏட்டின் எழுதப்பட்ட வேதத்தின் மீது ஆணையாக, வல் பைத்தில் மஅமூர், அல் பைத்துல் மஅமூர் என்னும் அல்லாஹுடைய இல்லத்தின் மீது ஆணையாக என்று சில விஷயங்களை சொல்லி சத்தியமிட்டு இந்த அத்தியாயத்தை துவங்குகின்றான். அடுத்தடுத்து அல்லாஹு தாலா சொல்கின்ற போது, உயர்த்தப்பட்ட மேற்கூரையின் மீது ஆணையாக, எரிக்கப்படும் கடல் மீது ஆணையாக, உம்முடைய இரட்சகனுடைய வேதனை நிகழ்ந்தே தீரும் என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தினுடைய துவக்க பகுதியை அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா மலைகளை குறித்து சத்தியம் செய்து இந்த வசனத்தை துவக்கியிருக்கிறான். மலை தூர்சீனா மலை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹு தாலா மலை, பாதுகாப்பு பலகை, லௌஹல் மஹ்ஃபூல் என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்பு பலகை, பைத்துல் மஅமூர், விண்ணுலகத்தினுடைய காபா என்று சொல்லப்படுகின்றது. உயரமான மேற்கூரை வானம் அல்லது அரிஷ் என்று எடுத்துக்கொள்ளலாம். இறுதியில் எரிக்கப்படும் கடல் ஆகிய 5 விஷயங்கள் மீது சத்தியம் செய்து காட்டியிருக்கிறான். அல்லாஹ் இந்த சூறாவுடைய துவக்கத்திலே மலை மீதும் பாதுகாப்பு பலகை மீதும் பைத்துல் மஅமூரின் மீதும் உயரமான மேற்கூரை அதன் மீதும் இறுதி நாளில் எரிக்கப்படும் கடல் ஆகிய 5 விஷயங்கள் மீது சத்தியம் செய்து இந்த அத்தியாயத்தை துவக்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா வான்மண்டலத்திலே பைத்துல் மஅமூர் என்கின்ற ஒரு பள்ளியை அமைத்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசல் குறித்து தெளிவுபடுத்துகின்ற போது அதனுடைய சிறப்புகளை தெளிவாக எடுத்து சொல்வார்கள். ஒவ்வொரு வானத்திலேயும் அல்லாஹுவை வழிபடுவதற்கென்று ஒரு பள்ளிவாசல் இருக்கும். முதல் வானத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு பைத்துல் இஸ்ஸா என்று பெயர் சொல்லப்படும். பைத்துல் இஸ்ஸா என்று பெயர் சொல்லப்படும். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, அல் பைத்துல் மஅமூர் என்பது அல்லாஹுடைய அரியணைக்கு நேராக உள்ள ஒரு இல்லமாகும். அதை வானவர்கள் பராமரிக்கின்றனர். அதில் ஒவ்வொரு நாளும் 70,000 வானவர்கள் தொழுகின்றனர். அவர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டால் திரும்பவும் அங்கே உள்ளே வரமாட்டார்கள்.
கதாத்தா, சுயூத்தி ஆகிய இரண்டு இமாம்களும் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடத்திலே பைத்துல் மஅமூர் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு நபி தோழர்கள் அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் தான் அறிவார்கள் என்று பதில் சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மண்ணில் இருக்கக்கூடிய காபாவுக்கு நேராக விண்ணில் இருக்கும் பள்ளிவாசல் தான் பைத்துல் மஅமூர் என்று குறிப்பிட்டார்கள். ஒருவேளை அது உடைந்து கீழே விழுந்தால் சரியாக காபாவின் மேலேயே விழும். ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளியிலே பைத்துல் மஅமூரிலே 70,000 வானவர்கள் தொழுகின்றனர் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள் என்பதை குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கிறது. இந்த வசனத்திலே, இந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா எரிக்கப்படும் கடல் மீது ஆணையாக என்று குறிப்பிடுகின்றான். கடல் எரிக்கப்படும் என்று சொன்னால் எப்படி? கடல் முழுக்க தண்ணீர் தான் இருக்கிறது. ஏதாவது இடத்திலே தீவுகள் போன்றிருந்தால் அங்கு பசுமையான மரங்கள் இருக்கும். ஆனால் அல்லாஹ் தெளிவாகவே சொல்கிறான், எரிக்கப்படும் கடல் மீது சத்தியமாக என்றால் யுகமுடிவு நாளின் போது கியாமத்தினாலுடைய நெருக்கத்திலே கடல் எரியும். அந்த அளவுக்கு அந்த தண்ணீருக்கு உண்டான நிலை மாறுபட்டு போய்விடும். ஒரு எரிபொருள் எப்படி ஒன்றின் மீது ஊற்றினால் எரிந்து விடுமோ அதுபோன்று கடல் நீரே எரிபொருளாக மாறி தீப்பிழம்பை கக்குகின்ற அளவுக்கு உண்டான வலிமையோடு இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான், எரிக்கப்படும் கடல் மீது சத்தியமாக என்று குறிக்கின்றான். அல்லாஹு தாலா இது குறித்து தெளிவுபடுத்துகின்ற இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்ல வருகின்ற ரபீ இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். இது அல்லாஹுடைய அரியணைக்கு கீழே உள்ள நீர்ப்பரப்பை குறிக்கும். மறுமை நாளில் அதிலே இருந்தே அல்லாஹு தாலா மழையை இறக்குவான். அந்த மழை மூலமாகவே மண்ணறையில் உள்ள உடல்கள் உயிர் பெற்று வெளியேற்றப்படும். ஆனால் பெரும்பான்மையோர் இது நாம் காண்கின்ற உலகத்தில் உள்ள கடலைத்தான் குறிக்கும் என்று சொல்கிறார்கள். இங்கு கடல் எரிக்கப்படும் என்பதை குறிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பார்க்கின்ற போது சிலர் மறுமை நாளில் கடல் தீ மூட்டப்படும் என்று இதற்கு பொருள் கொள்கிறார்கள்.
இதையே ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது கடல்கள் எரிக்கப்படும் போது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். அதாவது அந்த நாளிலே கடல் தீ மூட்டப்படும், அவை கொழுந்து விட்டு எரியும் நெருப்பாக மாறி மறுமை பெருவழியிலே இருக்கும் அனைவரையும் சுற்றி வளைத்துக் கொள்ளும் என்று விளக்கமளிக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகள், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ஆகிய இருவருமே இவ்வாறுதான் இதற்குண்டான வியாக்கியானத்தை சொல்லியிருக்கிறார்கள். அலாவுபின் பத்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, எரிக்கப்படும் கடல் என்று அல்லாஹ் குறிப்பிட்டதற்கு காரணம் அதன் நீரை அருந்த முடியாது, பயிர்களுக்கு பாய்ச்சவும் பயன்படுத்தவும் முடியாது என்பதுதான். மறுமை நாளில் கடல்கள் அனைத்தும் இந்த நிலையிலேயே இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவருமே அந்த கடல் எரிக்கப்படும் என்கின்ற அந்த வசனத்திற்கு இப்படி வியாக்கியானத்தை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தின் நயீம், ஃபி ஜன்னாத்தி வ நயீம் என்று குறிப்பிடுகிறான். நிச்சயமாக அல்லாஹுவை பயந்தவர்கள் சொர்க்கச் சோலைகளிலும் சுகபோகத்திலும் இருப்பார்கள் என்று குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அவர்களுடைய இரட்சகன் அவர்களுக்கு வழங்கியதை கொண்டு இன்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய இரட்சகன் அவர்களை நரக வேதனையிலே இருந்து காப்பாற்றவும் செய்வான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த வசனத்திலே சுகபோகத்திலே இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வை பயந்தவர்கள் சொர்க்கச்சோலைகளிலேயும் சுகபோகத்திலேயும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். இது வேதனையிலேயும் தண்டனையிலேயும் இருந்து அப்படி வாழ்ந்து வருகின்ற தீயவர்களுக்கு நேர் எதிரான ஒரு நிலையாகும். தீயவர்கள் நரகத்திலே தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹுவை பயந்தவர்கள் சொர்க்கத்திலே சுகபோகங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய உணவுகள், பானங்கள், உடைகள், குடியிருப்புகள், வாகனங்கள் என வகை வகையான இன்பங்களை இது எடுத்துக்கொள்ளும் என்றும் விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்படி அல்லாஹு தாலா அவனை அஞ்சி வாழ்ந்தார்களே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சுகபோகங்களைத்தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ஒரு மனிதர் 40 ஆண்டுகள் அப்படியே மஞ்சத்தில் வீற்றிருப்பார். 40 ஆண்டுகள்.
அதை விட்டு அவர் மாற மாட்டார். அது அவருக்கு சடைவையும் ஏற்படுத்தாது. உலகத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி போர் அடிக்கும், ஒரு மாதிரி அசௌகரியமாக இருக்கும். எவ்வளவு நேரம் தான் உட்கார்றது அப்படிங்கிற மாதிரி இருக்குமா இல்லையா? சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள், அதுவும் அல்லாஹுவை இந்த உலகத்திலே பயந்து வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்திலே இருப்பார்கள் அல்லவா? அப்படி இருக்கின்றவர்கள் 40 ஆண்டுகள் ஒரே இடத்திலே இருப்பார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் கூட அசதி வராது, அவர்களுக்கு கொஞ்சம் கூட சடைவு வராது. அவரது உள்ளம் விரும்புகின்றவற்றையும் அவரது கண்கள் சந்தோஷம் அடைகின்றவற்றையும் அவர்களிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம், நம்முடைய உள்ளம் எதை கண்டால் மகிழ்ச்சி அடையுமோ அப்படி மாறி உண்டான காட்சி இருக்கும். சொர்க்கவாதிகளிலே அல்லாஹ்வை பயந்தவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போன்று நம்முடைய கண்கள் எதை பார்த்தால் ரசிக்குமோ இன்புறுமோ அப்படிப்பட்ட ஒரு காட்சியை அந்த கண்களுக்கு அல்லாஹ் காட்டி கொண்டிருப்பான். நிச்சயமாக சொர்க்கத்திலே ஒரு மனிதர் 70 ஆண்டுகள் அப்படியே மஞ்சத்திலே வீற்றிருப்பார் என்றும் இன்னொரு அறிவிப்பிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அவருக்கு அருகருகே அவருடைய துணைவியார்கள், பணிவிடையாட்கள் இருப்பார்கள். அவருக்கு அல்லாஹ் வழங்கிய கண்ணியமும் சுகபோகங்களும் அங்கு இருக்கும். பின்னர் அவரது பார்வை மாறும்போது தமக்கருகே தன்னுடைய மனைவியரை, துணைவியரை காண்பார். அவர்களை அதற்கு முன்பாக அவர் பார்த்திருக்க மாட்டார். அந்த அளவிற்கு அவர்கள் பிரமிப்பூட்டுகின்ற வகையிலே வசீகரத்தாலும் அழகாலும் அவர்கள் மிகவும் சிறந்த முறையிலே அருகாமையிலே இருப்பார்கள். அப்போது அப்பெண்கள் அந்த மனிதரிடத்திலே, உம்மிடம் எனக்காக நீர் நேரம் ஒதுக்க வேண்டிய வேலை வந்துருச்சு. அந்த மனிதரிடத்திலே அந்த துணைவியார் சொல்வார், இது உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நேரம், இந்த நேரத்திலே நீங்கள் என்னோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அந்த பெண்கள் இப்படி சொல்வார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஹூருல் ஐன் என்ற கண்ணுக்கழகி என்று சொல்லப்படக்கூடிய கன்னியர்கள் இருப்பார்கள். அவர்களை நாம் இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களே அவர்களுக்கு துணைவியராக்குவோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
அதே போன்று அல்லாஹு தாலா கண்ணுக்கு அழகிய அந்த கன்னியர் பற்றி வர்ணனைகளை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே அவன் அல்லாஹ் சொல்லி தந்திருப்பான், சொல்லி காட்டியிருப்பான். இந்த மாதிரி உண்டான நிலைகளிலே அல்லாஹு தாலா அவனை பயந்த மக்களுக்கு உண்டான நிலைப்பாடாகத்தான் இதை காட்டித் தருவான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, நிச்சயமாக இதற்கு முன்பு நாம் குடும்பத்தாரிடையே வாழ்ந்த போதும் அல்லாஹுவை அஞ்சியவர்களாகவே இருந்தோம் என்று கூறுவார்கள். அல்லாஹ் பயந்தவங்களுக்கு தானே சொர்க்கம் கிடைக்குது. அவங்க சொல்லுவாங்க, காலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா குன்னா கபுலு ஃபி அஹ்லினா முஷ்ஃபிகீன், நிச்சயமாக இதற்கு முன்பு நம் குடும்பத்தாரிடையே வாழ்ந்த போதும் அல்லாஹுவை பயந்துதான் வாழ்ந்தோம் என்று அவர்கள் சொல்வார்கள். அந்த கட்டத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களை எப்படியெல்லாம் மகிழ்விக்கின்றான் என்பதற்குண்டான எடுத்துக்காட்டுகளாக சில செய்திகளை சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நிச்சயமாக அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவருடைய வழித்தோன்றல்களை அவரது தரத்திற்கு உயர்த்துவான். அவர்கள் தம் தந்தையினுடைய அளவை விட குறைவாக நல்லறம் புரிந்திருந்தாலும் அவர்களை கொண்டு தந்தையின் கண்கள் குளிர வேண்டும் என்பதற்காக அவன் இவ்வாறு செய்வான். குர்ஆனுடைய வசனத்தை அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஓதி காட்டுவார்கள். சொர்க்கத்தில் எல்லாருக்கும் அவர்களுடைய செய்த அமலுக்கு தகுந்து ஒரே மாதிரி உண்டான ஒரு கிரேடு கொடுக்க முடியாது. வாப்பா அதிகமாக அமல் செஞ்சிருப்பாங்க, புள்ள கம்மியாக அமல் செஞ்சிருக்கும். ஆனால் அந்த தகப்பனார் விரும்புவார், என்னுடைய மகன் என்னுடைய பிள்ளை என்னோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவார். அப்படி விரும்புகின்ற போது ஒருவருடைய அமலை கூட்டியோ ஒருவருடைய அமலை குறைத்தோ இருவேரையும் சமமான ஈக்குவல் ரைட்ஸ் உண்டான நிலையிலே சொர்க்கத்திலே ஒன்றுபட்டு இருக்கச் செய்வான். உலகத்திலே ஒன்றுபட்டு இருப்பதைத்தானே எல்லோரும் விரும்புகின்றார்கள். ஒரு காலம் இருந்தது, கூட்டு குடும்பம் என்ற பெயரால் ஒரு வீட்டிலே பல தம்பதியர்கள் வாழ்ந்த நிலைகள் எல்லாம் இருந்தது. காலத்தினுடைய மாற்றம், பணிச்சுமை, பணிகளுக்காக வேண்டி வெவ்வேறு இடங்களுக்கு போக வேண்டிய ஒரு நிலை, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு கூட்டு குடும்பங்களை பார்ப்பதே மிக அரிதாக இருக்கிறது. சொர்க்கத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சொர்க்கவாதிகள் இதைத்தான் விரும்புவார்கள். நான் இருக்கிற அந்த கிளாஸ்ல, அந்த வகுப்புல இருக்கக்கூடிய அந்த செக்ஷன்ல என் குடும்பத்தினர்களும் இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் இப்படி செய்கிறான். தகப்பனார் அதிக அமல் செய்து உயர்வான இடத்தில் இருப்பார். அவருக்கு பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி உண்டான ரேஞ்சில் கிடைச்சிருக்கும். மகன் குறைவாக அமல் செய்திருப்பார், அவருக்கு குறைவான அந்தஸ்து இருக்கும். இப்போது அல்லாஹு தாலா மகனுடைய அந்தஸ்தை அதிகரித்து தகப்பனாருடைய அந்தஸ்தோடு வாழ்வதற்கு உண்டான நிலைகளை உருவாக்கி கொடுப்பான். நாளை மறுமையிலே சொர்க்கவாதிகளாகிய முத்தக்கின்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். தானும் தன் மனைவியும் தன் பிள்ளைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த விஷயத்திலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா அவர்களுக்கு தோதுவான முறையிலே, இல்லைங்க உங்களுக்கு உண்டான லெவல் அங்கே தான் நீங்கள் இருக்கணும், இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அல்லாஹு தாலா கடுமை காட்டாமல் நீங்கள் விரும்பியதை போல் சந்தோஷமாக வாழுங்கள் என்கிற நிலைப்பாட்டை தான் அல்லாஹ் உருவாக்கி தருவான் என்பதைத்தான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட இந்த செய்தி தப்சீர் தபரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனை பார்த்து ஓதி மனப்பாடமிட்டு குர்ஆனுடைய வரலாறுகளையும் படிப்பினைகளையும் நம் வாழ்க்கைக்கு உண்டான ஒரு முன் மாடலாக முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.